உலகத்திலே பலவிதமான பிரச்சனைகள், அவமானங்கள் சந்திக்கிறது திருநங்கைகள் மட்டும்தான். திருநங்கைகளை எங்க பார்த்தாலும் நம்மள நிறைய பேர் அவங்கள கண்டிப்பா கிண்டல் பண்ணியிருப்போம். இப்படி வாழ்க்கையை கடைசி வரைக்கும் அவமானங்களை மட்டும் சந்திக்கிற திருநங்கைகள் யாரு, அவங்க பிறப்பதற்கு என்ன காரணம்னு நாம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காலங்காலமா பல்வேறு விதமான பட்டப்பெயர் வச்சு இழிவான வார்த்தை யூஸ் பண்ணி அழைக்கப்பட்டு வந்தவர்கள் இப்ப கொஞ்ச நாளாதான் மரியாதான பெயரான திருநங்கைன்னு கூப்பிடுறோம். அவங்கள பத்தி ஷார்ட்டா சொல்லணும்னா, ஆணாக பிறந்து பாலின உணர்வை பெறும் வயசுல குரோமோசோம் சேஞ்ச் ஆனதுனால பெண்ணா உணர்ச்சி மாற்றம் அடைபவர்கள். ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்க உடம்புல இருபத்தி மூணு பேர் குரோமோசோம் இருக்கணும். இந்த இருபத்தி மூணு பேர் குரோமோசோம் அதிகமானாலோ இல்லைன்னா குறைஞ்சாலோ அவங்க உடம்புல ஏற்படுற மாற்றத்தினாலதான் திருநங்கைகளா மாறுறாங்க. அந்த ஒரு குரோமோசோம் தான் அவங்க தலையெழுத்தே மாத்துது. மனதளவுல பெண்ணாக சேஞ்ச் ஆகும்போது அவங்களோட பிறப்புறுப்பு மேல வெறுப்பு வந்து ப்ராப்பரான அறுவை சிகிச்சை மூலமா உறுப்பை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஒரு ஆண் பிறப்புறுப்பை ரிமூவ் பண்ணா அதோட அவர் சாக வேண்டியதான். ஆனா திருநங்கைக்கு அப்படி இல்ல. இதுல இருந்தே திருநங்கைகளின் மாற்றம் இயற்கையான விதியால நடந்ததுன்னு நாம புரிஞ்சுக்கலாம். மனசுல பெண்களுக்கான ஃபீலிங் வந்துட்டதுனால பெண்களை போலவே ட்ரெஸ், மேக்கப் எல்லாம் பண்ணிப்பாங்க. ஆண் என்ற உடம்புல பெண்ணுக்கான உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துறப்போ கொஞ்சமா ஓவரா தான் இருக்கும். அதனால தான் அவங்க ஓவரா மேக்கப் போடுறாங்க. பெண் உணர்வு அவங்களுக்குள்ள இருக்கிறதுனால நேச்சுரலாவே அவங்க மார்பகம் பெண்கள் மாதிரி கொஞ்சம் பெருசாகும். அப்படி ஆகலைன்னா கூட மருத்துவ முறையில பெருசாக்கிக்கிறாங்க. மனசளவுல பொண்ணா இருக்கிறதுனால ஆப்போசிட் ஜெண்டரான ஆண்களை தான் இவங்களுக்கு பிடிக்குது. இயற்கையாவே இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்கிற திருநங்கைகளுக்கு வேலை வாய்ப்பு, குடியிருப்பு, ஏன் டாய்லெட் கூட பிரச்சனை தான். திருநங்கைகள் பற்றி சரியான புரிதல் இல்லாதனால தான் அவங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கான காரணம். நம்ம குடும்பத்திலே கூட திருநங்கைகள் இருக்கலாம், உருவாகலாம். சோ இனியாவது திருநங்கைகளை அவமதிக்காதீங்க.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.